சகோதரி, உங்க பேர்?
என் பேர் பதுர்நிஷா, திருவெறும்பூர் மேற்கு தொகுதி.
நீங்க எந்த தொகுதியில இருக்கீங்க? நீங்க நாம் தமிழர் கட்சி இணைஞ்சு 3 மாதம் ஆகுது.
ஆமாம் சார்.
நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க இணைஞ்சீங்கல்ல, என்ன காரணம்?
ஆமாம். காரணம்னா இப்போ இருக்கிற அரசியல் வந்து எதுவுமே சரியில்லை. அதனால வந்து இவர் வந்து மண்ணுக்காண்டியும் மக்களுக்காண்டியும் போராடுறாரு. நாங்களாம் வீட்டில் ஹோம்லியாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க. இப்போ இருக்கிற அரசியல் வந்து எதுவுமே சரியில்லைன்றப்ப இந்த மாதிரி அண்ணன் சீமான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இவங்க மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடுறப்ப எங்களோட இது என்ன பண்ணணுமோ நாங்கள் வந்து அவங்களுக்கு நாங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
இப்போ நீங்க வீட்டை விட்டு வெளியில வரமாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அப்புறம் எப்படி இவர் வந்து பேசுறாரு மண்ணுக்கு மக்களுக்கானன்றது எப்படி சொல்றீங்க நீங்க?
எல்லாமே இந்த சோசியல் மீடியாவில் பார்த்து தான் அவர் பேசுகிறது. எல்லா ஒரு ஒரு வீடியோவும் நாங்கள் பார்க்குறோம். அதை பார்த்து வந்து அவர் வந்து உண்மையாக மக்களுக்காண்டியே வந்து ஒரு ஒரு விஷயமும் குரல் கொடுக்குறாரு. எங்கே ஒரு பிரச்சனை, மக்களுக்கான பிரச்சனை எங்கே இருந்தாலும் அந்த அதுக்கு ஒன்றா குரல் கொடுக்குறாரு. எந்த அரசியல் தலைவர்களும் இது மாதிரி வந்து மக்களுக்காண்டி உடனே குரல் கொடுக்க மாட்றாங்க. ஆனால் இவர் வந்து எல்லாத்தையும் எதிர்த்து எல்லாத்துக்கும் வந்து குரல் கொடுக்குறப்ப வந்து இவரோட அரசியல் வந்து எங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. இது வந்து எங்களுக்கும் எங்களோட குழந்தைங்க பின்னாடி வர ஜென்ரேஷனுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இவர் கூட நாங்கள் சேர்ந்து ஒத்துழைச்சு எங்களுக்கு நாங்களும் இந்த மண்ணுக்கும் மக்களையும் எங்களுக்கும் அந்த கடமை இருக்குன்றது எங்களுக்கு புரிய வச்சு எங்களையும் வெளியில கொண்டு வந்து நாங்களும் வந்து போராடுறதுக்கு எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
நாம் தமிழர் கட்சியில பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு 100% பாதுகாப்பு இருக்கு. இப்போ நான் சேர்ந்து 3 மாதம்தான் ஆகுது. ஆனால் வந்து ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப செக்யூராக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். வெளியில் வர்றதுக்கே நாங்கள் வந்து ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இப்போ இங்கே வந்து இந்த கட்சி மீட்டிங் இதெல்லாம் வரப்போ வந்து எங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ரொம்ப சகோதரர்களாக ஒரு சகோதரி அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே எங்களுக்கு தெரியுறாங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வந்தீங்கல்ல, உங்க வீட்டுல வந்து மாற்று கட்சியில ஏதாவது இருப்பாங்க, அப்பா, அம்மா, அண்ணன் அந்த மாதிரி?
வீட்டில் வந்து எல்லாமே ஒரு ஒரு கட்சியில் இருக்காங்க. எஸ்டிபிஐல தம்பி இருக்காங்க, தங்கச்சி வந்து தேசிய முஸ்லீம் லீக்ல இருக்காங்க. அப்புறம் எங்கள் அப்பா வந்து மதிமுகல இருந்தவங்க. இப்போ இவங்களாம் வந்து வழி வழியாக வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் புரிதல் இல்லாமல் போயிட்டாங்க. ஆனால் இவங்களோட அரசியல் வந்து ஈஸியாக எளிய மக்களுக்கு வந்து ஈஸியாக ரீச் ஆகுது. அவங்க என்ன பண்ண போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்றது எங்களுக்கு புரியுது. அந்த புரிதலோட நாங்கள் இப்போ வந்து களத்தில் நிற்கிறோம். நாங்கள்
இப்போ நீங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்தீங்கல்ல, அப்போ வந்து வீட்டுல ஏதாவது உங்களுக்கு எதிர்ப்பு இருந்ததா?
அதெல்லாம் இருக்கும். அதே மீறி வந்து என் ஹஸ்பண்டு, எங்கள் பையன் எல்லாமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களோட சப்போர்ட்ல தான் வந்து இந்த இடத்துல நான் வந்து நிற்க முடியுது.
இப்போ உங்க வீட்டுல உங்க கணவரோட சப்போர்ட்டிங் இருக்குன்றீங்க
புரியல சார்.
இல்ல? உங்க வீட்டுல வந்து கணவனோட சப்போர்ட் இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா சார், கணவரோட சப்போர்ட்டும் என் பையனோட சப்போர்ட்டும் ரொம்ப இருக்கு. அதனால வந்து இந்த இடத்துல வந்து என்னால் தைரியமா ஒரு இது இல்லாம நான் நிற்க முடியுது சார்.
இதுக்கு முன்னாடி இத்தனை ஆண்டு காலத்துல தேர்தலில் பார்த்துருப்பீங்க, நீங்க வேற கட்சிகள்லாம் ஓட்டு போட்டு கூட மாட்டு வந்திருப்பீங்க. அந்த கட்சியில வந்து இது நாள் வரைக்கும் நான் நம்பி நான் வந்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது விஷயம்?
அவங்க மக்களுக்கு எதுவுமே செய்யல சார். மாட்டையும் மண்ணையும் எல்லாத்தையுமே வித்துட்டாங்க சார். இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை சார். இதுக்கு மேல மக்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னா நம்ம வந்து சோமாலியா மாதிரியும் மற்ற கண்ட்ரி மாதிரியும் வந்து நம்மளுக்கு வந்து சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் இல்லாம எல்லாத்துக்கும் போராட வேண்டியது இருக்கு. எல்லா நாடுகளும் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து அடுத்த 10 ஆண்டு திட்டத்துக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியுன்றதுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நம்ம ஊர்ல வந்து அடுத்து தண்ணியில இருந்து அடிப்படை வசதிக்கே இன்னும் மக்கள் போராடிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் வந்து மாறணும் சார். மக்கள் வந்து எல்லாத்தையும் மாத்தி அவங்க வந்து நல்ல ஆட்சிக்கு நல்ல அண்ணனுக்கு ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சு அவங்க வந்து மற்ற எல்லா விஷயமும் அவங்க பண்ணுவாங்க சார். கண்டிப்பா பண்ணுவாங்க சார்.
இப்போ அடுத்து வந்து ஒரு பக்கம் ஆண்ட கட்சிகள் வந்து அழிக்கிறது இல்லாம இப்ப அடுத்து திரை பிரபலங்கள் வந்து இருக்காங்களே, அவங்கள பத்தி நீங்க
புரியல சார். நீங்க அவங்கள பத்தி என்ன சொல்றதுன்னா, அவங்களுக்கு விருப்பம் இருக்கு, அவங்க வராங்க சார். அவங்களுக்கு விருப்பம் இருக்கு, வராங்க. அவங்களோட கொள்கையெல்லாம் மக்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு அவங்க ஓட்டு போடட்டும். அண்ணனோட கொள்கை எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்களும் அந்த கொள்கையை மக்களுக்கு சேர்க்க விரும்புகிறோம். அதனால வந்து நாங்கள் வந்து இந்த கட்சியில நாங்கள் சேர்ந்துருக்கோம். அந்த இன்னொன்று சொல்லணும் சார், இந்த கட்சியில அது நான் சேர்ந்து 3 மாதம் தான் ஆகுது. இந்த கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து நான் ஒரே நாளில் வந்து 100 பேர் எங்கள் வார்டில் வந்து உறுப்பினர்கள் சேர்த்தோம். அதுக்கப்புறம் வந்து சரி அடுத்த கட்ட நகர்வாக வந்து தனித்திறமை போட்டின்னு சொல்லி பண்ணலான்னு ஒரு மேலிடத்துல கேட்டோம். அவங்க வந்து எல்லாத்துக்குமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ஒரு விஷயமும் நாங்கள் பண்ணோம். மக்கள்கிட்ட நாங்கள் சாதாரணமாக இந்த கட்சியை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு சில விஷயம் வந்து எங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் வந்து மக்கள்கிட்ட வந்து நம்ம அந்த கட்சியை வந்து அவங்களோட வளர்ச்சிக்கும் நாங்கள் வந்து எல்லாம் எடுத்து சொல்லுவோம். மக்களோட வந்து மறுபடியும் வந்து நீங்கள் வந்து காசுக்கு ஓட்டு போடாதீங்க, நல்ல ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு அண்ணனை ஜெயிக்க வைங்கன்றதான் நான் மக்கள்கிட்ட கோரிக்கையாக நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ நீங்க புதுசா வந்திருக்கீங்கல்ல, கட்சியில வந்து வரவேற்பு எப்படி இருக்கு
ஆமாம் சார். கட்சியில் வந்து
உங்க தொகுதியில?
எங்கள் தொகுதியில் வந்து வரவேற்பு அமோகமாக இருக்குது சார். இப்போ எங்கள் தொகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் வந்து இப்போ பெண்கள் வந்து அவ்வளோவா இல்லாமல் இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து 100 பெண்களுக்கு மேலே சேர்க்கவும் வந்து அந்த பெண்கள் வந்து ரொம்ப வந்து அண்ணனுக்கு ஓட்டு போடணும், அண்ணனுக்கு வந்து கொள்கை பிரச்சாரம் எல்லாமே பண்ணணுன்றதுக்கு வந்து எல்லாமே ஆவலாக இருக்காங்க. பெண்கள் எல்லாமே ஒத்துழைச்சு நாங்கள் எல்லாம் பணி செய்கிறதுல இதாக இருக்காங்க சார்.
பிஜேபியின் பி டீம் அப்படின்னு சொல்ற இடத்துல ஒரு இஸ்லாமியரா நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிறது
பிஜேபி வந்து இந்த நாட்டுக்கும் கேடு மக்களுக்கும் கேடு சார். பிஜேபி
இல்ல, பிஜேபியோட பி டீம் தான் நாம் தமிழர் கட்சி.
சொல்றாங்க. ஆனா நீங்க ஒரு இஸ்லாமியரா வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கும்பொழுது எப்படி
சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் பி டீம்ன்றது அதெல்லாம் போய் சார். அதுவா யாரோ ரூமராக சொல்கிறது தான். பி டீம்லாம் கிடையவே கிடையாது. அன்னை வந்து தனிச்சு தான் போட்டிடுவாங்க. இவங்களோட கொள்கைகள்லாம் வேற. எக்காரணம் முன்னிட்டும் பிஜேபி கூட இவங்க வந்து கூட்டணி வைக்க மாட்டாங்க. எஸ்டிபிஐல போய் சேர்ந்தாங்க. எல்லாமே வந்து எஸ்டிபிஐன்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் வந்து ஏடிஎம்கே கூட போய் சேர்ந்து மீட்டிங்கில் போய் மக்களை வந்து முஸ்லீம் மக்களை வந்து முட்டாள ஆக்கிட்டு அவங்க வந்து போய் ஏடிஎம்கே கூட போய் கூட்டணி சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துனாங்க. அதெல்லாம் வந்து வன்மையாக ஒரு முஸ்லீமாக இருந்து வன்மையாக கண்டிக்கிறேன். நல்ல ஒரு ஆட்சி வரணும்னு சொன்னால் நல்ல ஒருத்தருக்கு நல்ல வந்து சப்போர்ட் பண்ணணும். அதான் நான் கேட்டுக்கிறது முஸ்லீம் பெண்ணாக இருந்து.
பெண்கள் வந்து நிறைய வந்து வீட்டை விட்டு வரமாட்டாங்க. நான் வேறவங்களே சொல்றேன், அவங்க வந்து டிவி பார்ப்பாங்க, அதுல என்ன வருதோ அதுதான் அவங்களுக்கு மனசுல படும். ஆனா அவங்கள்ட்ட மாற்றம் வருமா? ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க.
முன்னாடி மாதிரி பெண்கள் வந்து இப்போ அப்படிலாம் கிடையாது சார். முன்னாடி வந்து பெண்களுக்கு வந்து சோசியல் மீடியா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் அவங்க கட்சி விஷயம் எல்லாமே வந்து மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. மீடியா போடலைனாலும் பரவாயில்ல, ஆனால் மக்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு ஒரு விஷயமும் அன்னன்னைக்கு என்ன நடக்குது, நாட்டு நடப்பு என்னன்றதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. வந்து அந்த ரெண்டு கட்சி மேலே ஏடிஎம்கே Dmk மேலே ரொம்ப வெறுப்பாக தான் இருக்குது, வெறுப்பு அரசியல் தான் இருக்குது அவங்களுக்கு. இருந்தாலும் இந்த கட்சி வந்து ஜெயிக்கிறது கண்டிப்பாக வந்து வாய்ப்பு காண்டு 100% இருக்கு சார்.
அலைபேசியை இங்க பயன்படுத்துறதுக்கு அனுமதி இல்லை. வாசல்ல வாங்கி வைக்கிறதா இருந்தோம்.